வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். குன்னூரில் மார்க்கெட் வியாபாரிகளின் கடைகள் பிரச்சினைக்கு எப்போதுமே அதிமுக முன்னின்று போராடும் அதிமுக பொதுக்கூட்டத்தில் நகர செயலாளர் உறுதி. நீலகிரி மாவட்டம் குன்னூரில் நகராட்சியின் கட்டுப்பாட்டில் உள்ள மார்க்கெட் கடைகளை இடித்து கட்டுவதற்கு தற்பொழுது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் குன்னூரில் ஜெயலலிதா பிறந்தநாள் பொதுக்கூட்டம் அதிமுக மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் தலைமையில் நடைபெற்றது. அதிமுக மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் சிறப்புரையாற்றினார். நகர செயலாளர் நடைபெற்ற அதிமுக பொதுக்கூட்டத்தில் பேசிய நிர்வாகிகள் நகராட்சியின் சார்பில் பல இடங்களில் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் இந்த பணிகள் எல்லாம் முறையாக செய்வதில்லை எனவும், இதேபோன்று தற்பொழுது நடைபெற்று வரும் அனைத்து பணிகளிலும் வருமானத்தை மட்டுமே கவுன்சிலர்கள் பார்ப்பதாகவும், குறிப்பாக கட்டிடம் கட்டுவதற்கு மார்க்கெட்டில் உள்ள கடைகளுக்கு ஷட்டர் சீரமைப்பது, சாலை சீரமைப்பது, குப்பை எடுப்பது என்ற பல பணிகளுக்கும் மாதா மாதம் நகராட்சி உறுப்பினர்களுக்கு பணம் செல்வதாகவும், இதனால் ஒருவர் கூட எதிர்த்து கேள்வி கேட்பதில்லை எனவும், அதிமுக காலத்தில் நகரமன்ற உறுப்பினர்களுக்கு 600 ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்டதாகவும், ஆனால் தற்பொழுது 5000 ரூபாய் சம்பளம் மட்டுமல்லாமல் கமிஷன் தொகையில் பெரும் பங்கை திமுக வாங்குவதாகவும் சரமாரியாக குற்றம் சாட்டினார். இதனைத் தொடர்ந்து அதிமுக நகர செயலாளரும் நகரமன்ற உறுப்பினருமான சரவணகுமார் பேசும்பொழுது, வியாபாரிகளுக்கு பிரச்சினை வந்தால் அதிமுக முதலாவதாக வந்து முன்னின்று போராடுவதாகவும், என்றும் வியாபாரிகளுக்கு துணையாக நிற்போம் என்று உறுதியளித்தார். குன்னூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஹேம்சந்த், மேற்கு ஒன்றிய செயலாளர் பேரட்டி ராஜி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பேசினர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.